Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க. பொட்டுக்கல்லையும் மல்லாட்டை பருப்பையும் வச்சு எப்படி ஒரு உருண்டை பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்து அடுப்பை பற்ற வச்சிடலாம். கடாய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது கிராம் பொட்டுக்கடலை எடுத்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதுங்க. பொட்டுக்கடலை வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு உடையணும். அந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு உடஞ்சா போதும். இப்போ பொட்டுக்கடலையை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். அதே கடாயில் நூறு கிராம் அளவுக்கு மல்லாட்டை பருப்பு நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கேன். இருந்தாலும் ஒரு தடவை லைட்டாக நான் வறுத்து எடுத்துக்க போகிறேன். அதே மாதிரி மல்லாட்டை பருப்பும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நல்லா ஆற வச்சுடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம அரைக்கணும். இப்போ மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்குங்க. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கூடுதலாக சர்க்கரை வேணும்னா சேர்த்துக்குங்க. நூற்றி ஐம்பது கிராம் நான் வந்து சர்க்கரை சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா ஃபைன் பவுடராக ஒரு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போது அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பவுடராக நான் அரைச்சிட்டேன். வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு நம்ம மாற்றிக்கலாம். கையை வச்சு நல்லா மாவை வந்து உதிரி உதிரியாக பிசைஞ்சு விட்டுக்குங்க. நூறு கிராம் அளவுக்கு நான் நெய் எடுத்துருக்கேன். இந்த நெய்யை நம்ம ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். நெய் நல்லா சூடுபடுத்தி சூடாக இருக்கும்போதே நம்ம அரைச்ச பவுடரில் வந்து இதை ஊற்றிக்கலாம். அப்போ தான் இந்த உருண்டைகள் நல்லா வரும். இன்னொரு மெத்தடும் இருக்குங்க. சர்க்கரை பாகு எடுத்து செய்வாங்க. அது வேறு ஒரு வீடியோ போடும்போது நான் உங்களுக்கு கண்டிப்பாக எப்படி செய்யறதுன்னு சொல்கிறேன். இந்த அளவுக்கு பதம் இருந்தால் போதும். பிடிச்சா நல்லா உருண்டையாக வரணும். இப்போ நெய் சூடாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஒரு கரண்டி வச்சு கிளறிக்கலாம்.
ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு கை வச்சு பிசைஞ்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்தால் போதும். சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்துருச்சுங்க. இப்போ ஒரு ஒரு உருண்டையாக நம்ம உருட்டிக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். நான் உருண்டையாக தான் உருட்டி எடுக்கிறேன். எல்லா மாவையும் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ டேஸ்ட் பண்ணி பாருங்கள். பெரியவங்கள்லேருந்து குழந்தைங்க வரைக்கும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். இது ஒரு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். Thank you.